சங்கீதம் 119ஆம் அதிகாரம் அதனுடைய 34வது வசனத்தை வாசிப்போம். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதம் எப்படிப்பட்டது என்று பார்த்தீர்களானால், இந்த வேதமானது நாம் வாசிக்கும் பொழுது, அதை நாம் பற்றி கொள்ளும்போது, அது நம்ம ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கிறதாயும் புதுப்பிக்கிறதாயும் புதிய ஜீவனை உண்டாக்குகிறதாயும் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்ம ஒவ்வொருவரையும் அது சுத்திகரித்து நம்மை பரிசுத்தப்படுத்துகிறதாயும் இருக்கிறது, காணப்படுகிறது. இந்த வேதத்தில் உள்ள ரகசியங்களையும் இதில் உள்ள எல்லா காரியத்தின் ஆழங்களையும் நாம் அறிந்து கொள்வதற்கு, நாம் தெரிந்து கொள்வதற்கு தேவனிடத்தில் கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது, காணப்படுகிறது. அவருடைய சமூகத்திலே அமர்ந்து, ஆண்டவரே, இதில் உள்ள ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்களாகில் அந்த ரகசியங்களையும் வெளிப்பாடுகளையும் உங்களுக்கு தேவன் தருகிறவராயிருக்கிறார், வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம் கை கொண்டு நடக்க வேண்டியதாக இருக்கிறது காணப்படுது. அது மாத்திரமல்ல, இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில நாம் அபியாசப்பட்டு அதை செய்யும் பொழுது, நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு துளிர்க்கிறதாயும் ஜீவனுள்ளதாயும் இருக்கிறது, பரிசுத்தம் நிறைந்த வாழ்வாய் மாறுகிறதாய் இருக்கிறது காணப்படுகிறது. ஆகவே வேதத்தை சுமக்கிற ஒவ்வொருவரும் இந்த வேதத்தை பற்றி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த வேதத்தை அசட்டை பண்ணாதபடிக்கு, வேதத்தை ஒரு சாதாரண புத்தகமாக எண்ணாதபடிக்கு, அது உயிர்ப்பிக்கிறதையும் ஜீவனுள்ள வார்த்தையாயும் எண்ணி, அதை தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தையாக எண்ணி நீங்கள் நினைத்து வாசிக்க வேண்டும், காணப்பட வேண்டும். அதே தேவனுடைய பார்வையில் பிரியமாயிருக்கிறது. இந்த வேதத்தை நாம் வாசிக்கும்படியாக இந்த மகத்துவத்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் அவருடைய பரிசுத்த ஆவியின் மூலியமாக எழுதி கொடுத்திருக்கிறார், நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்ம ஒவ்வொருவரும் இந்த வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். அதை ஒரு புதை பொருளாக பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா.